Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ Bigg Boss season 8 அப்படின்ற ஒரு அழகான பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு நெருங்கியிருக்கும். எஸ், உள்ள சேதுனாவே களம் இறங்கியிருக்காரு. 5 பேர் இருக்காங்க. நம்ம எப்படினாலும் அந்த ஃபினாலே ஸ்டேஜில் ஏற போகிறது 2 பேர் தான். அதற்கு முன்னாடி 5 பேர் இருக்காங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஷால், பவித்ரா, ரயான், 5 பேர் இருக்காங்க. ஸோ இவங்களை கலட்டி விடணும் இல்லையா? ஸோ உள்ள சேதுனாவே இறங்கியிருக்காரு. அண்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாரும். முத்துக்குமரன் ரொம்ப க்யூட்டாக இருந்தார். அதுவும் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தார். எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வேணால் கொஞ்சம் வருத்தப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் முதல் நாள் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு வந்தார் இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கு. அவங்க அம்மா சொன்னது என்ன அப்படின்னா, பச்சை அப்படின்னாலே வெற்றியோட நிறம் அப்படின்னு சொல்லி தான் பச்சை கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ கருப்பை பார்க்கும்போது அம்மா கொஞ்சம் வருத்தப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப அழகாக இருந்தார் குமரன். அண்ட் வித் அந்த ஸ்மைல், அந்த எக்ஸைட்மெண்ட், ஐயோ என்ன நடக்க போகுது அப்படின்றது அவர் கண்ணில் தெரிஞ்சது. குமரா, நீ ரொம்ப டவுட் பண்ணிட்டு இருக்க, நமக்கெல்லாம் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களா, நம்மளெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு. ஸோ வெளியே வந்து பார்த்து மிரண்டு போக போறீங்க. உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட், அதுவும் இவ்வளோ ஆர்கானிக்கான சப்போர்ட் உங்களுக்கு இருக்கா? எங்க வீட்டு பிள்ளை நம்மள ஒருத்தன் போய் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு மக்கள் உங்களை கொண்டாடுறதை நீங்க பார்த்து அப்படியே அன்புல மெய் மறந்து போய் நிக்க போறீங்க. ஓகே, எல்லாரும் அங்க அழகா இருக்கிறாங்க. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் 5 பேருக்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஓப்பன் பண்ணி பார்த்து தான் யார் இந்த 5 பேரோட பயணத்துல இருந்து ஒருத்தர் யார் விலக போறாங்கன்றது தெரிய போகுது. It's none other than Rayan. So Rayan அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வின்னர் இந்த சீசனுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு தன்னோட 105 நாளும் உழைப்பை போட்ட ஒரு மனுஷன் உள்ளே நிற்கிறார், சூப்பர். ஆனால் ரன்னருக்காகவோ இல்லை இந்த டாப் 5ல நிற்க மற்ற கண்டஸ்டன்ஸ் யாருமே பெருசாக டிசர்விங் கிடையாது என்ன கேட்டால். பட் என்னோட டாப் லிஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன், தீபக், ஜாக்லின், மஞ்சரி. ரயான் வந்து நல்லா கேம் விளையாடுவார். பட் ஒரு ஸ்போர்ட்டிவ் இல்லாத பர்சன், அந்த கேம்னாலே ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் இருக்கணும், அது இல்லாத ஒரு பர்சனாக தான் நான் ரயானை பார்க்குறேன். இப்போ வந்து நம்மளோட இந்த பொம்மை டாஸ்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் போய் ராணவ அந்த அளவுக்கு அடிக்க போய் சண்டை வந்ததுக்கான காரணம் ராணவ் தன்னோட பொம்மையை விடலைன்ற கோபம் தான். ஏன்னா ராணவ் வந்து ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணுறாரு, ஜெஃப்ரி கையில் வந்து ரயான் பொம்மை இருக்குது. ஸோ ரயானோட பொம்மையை உள்ளே போக விடாமல் பண்ணது ராணவ் அப்படின்ற கோபத்தில் தான் டாஸ்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் அடிக்க போய் சண்டை போட போய் அவ்வளோ கோவப்பட்ட ரயானை நான் பார்த்ததுக்கு காரணம் அவருக்கு வந்து ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லை. ஓகே, இது கேம், இந்த டாஸ்கில் இப்படி தான் நடக்கும்ன்றதை ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி தான் செங்கலா டாஸ்க்லையும் சரி, தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக நான் அவங்க கூட அலைன்ஸ் வச்சிருக்கேன், பட் இருந்தாலும் நான் ஜெயிக்கணுன்றதுக்காக எந்த அளவுக்கும் நான் சீப்பாக இறங்குவேன்ற மாதிரி அவர் அலைன்ஸ் வச்சிருந்தாலும் முத்துக்குமரனுக்கு துரோகம் பண்ணார். அது பார்க்குற வெளியே மக்கள் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரஸ்டபிள் பர்சனாக அவர் இல்லாமல் பல இடங்கள்ல இருந்திருக்காரு. அண்ட் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லையும் சரி, ஏதாவது ஒரு பண்ணி என்ன ஃப்ராடுத்தனமாவது பண்ணி நான் ஜெயிக்கணும். ப்ளஸ் அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு முத்துக்குமரன் அந்த வீட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்றத அவர் வைல்ட் கார்டு என்ட்ரியாக பார்த்து தான் வந்தார்.
ஸோ முத்துக்குமரனை அடித்தா நான் ஸ்ட்ராங்காக தெரிவேன். முத்துக்குமரன் வந்து இங்கே வீட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், அவனை அடித்து அவன் மேலே இருக்க தப்பை சொல்லி காமிச்சா நான் வந்து ஒரு பெரிய ஹீரோவாயிருவேன் அப்படின்னு நினச்சி அவர் கடைசி 2 வாரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் எங்கே இருக்காரோ அங்கே இவரும் போயிடுவார். முத்துக்குமரன் என்ன பேசினாலும் அதில் ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறது. இந்த வீட்டில் பேசினாதான் நம்ம நிற்க முடியும். அதாவது நம்மளோட ரயானோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் ரொம்ப பேசுகிறவங்க மட்டும்தான் இந்த கேம் ஷோவே பேசுகிற கேம் ஷோ. அப்போ இதில் அவன் ஒரு விஷயத்தை பேசி பேசி அவன் பதிவு பண்ணுறான் இல்லையா, அப்போ அதே மாதிரி அவன் பண்ணுற தப்பை நான் சொல்லி சொல்லி காமிக்கணும் அப்படின்னு நினச்சி 2 வாரங்கள் அவர் தொடர்ந்து முத்துக்குமரனை எல்லா இடத்துலையும் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி முத்துவும் வேற யாராவது இப்போ முத்துவும் பவித்ராவும் பேசுகிறாங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துல கவனிக்கிறது, நீ எங்கே உட்காந்துருந்தாலும் காது மட்டும் அங்கே போய் கவனிச்சு அவன் பற்றியா மக்கள்கிட்ட இதை பதிவு பண்ணுறான் பற்றியா, அவன் தப்பு பண்ணிட்டு அதை ஒத்துக்காம இருக்கான் பற்றியா அப்படின்னு எல்லா நேரமும் முத்து ஃபோபியா பிடிச்ச மாதிரி எப்போ பாரு முத்துவை பற்றியே பேசிட்டு இருந்தார். ஸோ முத்து வந்து ஒரு கேமை கேமாக பார்ப்பார். அந்த கேமில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த டாஸ்க்கை விளையாடுவார். அந்த டாஸ்க்கை முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்துடும். அதுதான் நான் என்ன கேட்டால் வின்னர் குவாலிட்டியாகவே பார்க்குறேன். ஏன்னா எதை நம்ம ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கணும், எதை நம்ம கடந்து போகணும் அப்படின்ற ஒரு டிஃப்ரென்சேஷன் இருக்குது. அது முத்துக்கு ரொம்ப அழகாக இருந்திருக்கு. கேமில் நம்ம அடிச்சுக்கிறோம் பிடிச்சிக்கிறோம் அதெல்லாம் செகண்டரி. கேம் முடிஞ்சிருச்சா அடுத்த செகண்ட் மச்சான் உனக்கு ஓகே தான் மாப்பிள்ள ஐயோ ஓகே அப்படின்னு போகிறது முத்துக்கிட்ட நான் பார்த்துருக்கேன். பட் ரயான் அதை தாண்டி எப்போ பாரு நான் முத்துவை தப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவர் முடிவு பண்ணிட்டார். ஓ மக்களுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும், பேசினா தான் பிடிக்கும். அப்போ முத்து பேசுகிறான், அவன்கிட்ட தப்பு கண்டுபிடிச்சா நாம வந்து ஒரு புத்திசாலி, அக்கா சொல்லியிருக்காங்க நம்ம ஒரு நல்ல அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஸோ அவனை தப்பை நம்ம அனலைஸ் பண்ணி சொன்னால் நம்மளை பிடிச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டாரு. பட் our ticket finale அடிச்சதுனால அவர் உள்ளே இருந்தார். மற்றபடி அவர் எப்பயோ போக வேண்டியது. அவருக்கு கொஞ்சம் இந்த கோவா கேங் அடி வாங்கின டைம்லலாம் அவருக்கு ரொம்ப அவரும் அப்படியே ரொம்ப கீழே லோவாக போயிட்டாரு. அந்த டைம் அவர் வெளியே போயிருக்க வேண்டியது. பட் அக்கா வந்து தேத்தி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரயான் மேபி இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியாக இல்லாமல் ஃபர்ஸ்ட்ல இருந்தே உள்ளே இருந்து நல்ல கேம், அவர் இன்னுமே ஃபிசிக்கல் கேம் நல்லா விளையாடுவார், மென்டலி அவர் ஸ்ட்ராங் தான். அப்படி மற்றவங்க கிட்ட நெகட்டிவ் கண்டுபிடிச்சி நெகட்டிவாக மற்றவங்களை போர்ட்ரே பண்ணி தான் தான் மேலே வரணும் அப்படின்னு இல்லாமல் அவர் மேலே அவர் கான்ஃபிடென்ட் வச்சு அவர் விளையாடி இருந்தாருன்னா டெஃபினட்டாக அவர் டாப் 5ல இல்லை டாப் 3க்கே ஒரு டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்வேன். பட் கொஞ்சம் இந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் அவர் வளர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். பட் பார்க்குறதுக்கு நல்லா சாக்லேட் பாய் மாதிரி இருக்கீங்க. நம்மளோட ஹரிஷ் கல்யாண் சீசன் 1ல வந்து ஹரிஷ் கல்யாண் இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன படங்கள் பண்ணாலும் ஒரு பேசுகிற ஹீரோவாக மாறி நிற்கிறார். அந்த மாதிரி நம்ம ரயானுக்கும் அவர் ஆசைப்பட்ட மாதிரி இந்த சினிமா துறை அவருக்காக காத்திருக்குன்றதா உண்மை. ஸோ ரயான் போகிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா டிசர்விங்கே இல்லாமல் இந்த டாப் 5க்கு முத்துக்குமரனை தவிர வேறு யாருமே அங்கே டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் கிடையாது. ஸோ முத்துக்குமரனுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அது ரயான், பவித்ரா இவங்க எல்லாரும் தான் ஓகே அப்படின்ற ஒரு பொசிஷனில் இருக்க பர்சன். பட் அவங்களையும் வெளியே துரத்தி விடுறது அப்படின்றது கொஞ்சம் அன்ஃபேராக இருக்குது. பார்க்குறதுக்கு என்னடா இது, ஒரு வின்னர் எவ்வளோ தூரத்துக்கு இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு ரன்னரும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் முத்து கூட நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒருத்தரெல்லாம் ரன்னர் அப்படின்னு பார்க்குறது ரொம்ப வருத்தமாக மன வலி மன உளைச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. டெஃபினட்டாக அவர் இப்போ வெளியே வந்தாலும் எப்படி ஜாக்லினை வந்து அவனுங்க ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணும்போது மக்கள் மனசில் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கோ அதே மாதிரி ரயானுக்கும் ஒரு இடம் இருக்கும் அப்படின்றதா உண்மை. So all the best Rayan for your future. நீங்கள் ரொம்ப நல்லா விளையாடி இருக்கீங்க. உங்கள் அக்கா சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் சூப்பராக அனலைஸ் பண்ணீங்க. பட் கொஞ்சம் அந்த வன்மத்தை கம்மி பண்ணிட்டு அடுத்தவன் முன்னாடி போறானே அவனை கீழே பிடிச்சி இழுத்து நம்ம முன்னாடி வரணும் அப்படின்றதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் இந்த புல் டவுன் பண்ணுற மேட்டர் மட்டும் தான் எனக்கு உங்ககிட்ட பிடிக்காத விஷயம். மற்றபடி நீங்கள் ஒரு சூப்பரான கேமர். உங்களோட கேமை நான் அட்மையர் பண்ணி பார்த்துருக்கேன். நல்ல ஒரு ஃப்ரெண்ட், அதை நான் மறந்துட்டு சொல்கிறதுக்கு. எஸ், இவரை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிச்சு அப்படின்னா யாருமே விட்டுறாதீங்க. ஏன்னா கடைசி நாள் வரைக்கும், ஏன்னா நம்ம சௌந்தர்யா வந்து என்னைக்கு கோவா கேங் அடி வாங்கிச்சோ அன்றைக்கே அவங்க கோவா கேங்கை விட்டு அப்படியே விஷால் கூட சேர்ந்துட்டாங்க. ஆனால் இப்போ நேற்று கூட, முந்தா நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா விஷால் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு, சாப்பிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட ரயான் வந்து மறுபடியும் சௌந்தர்யாவுக்கு ஊட்டி விடும்போது அவங்க சௌந்தர்யா இல்லடா நான் சாப்பிட்டுட்டேன் போது அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார், நல்லா சாப்பிட்டாலாவ அப்படின்னு விஷால் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணாரு. ஸோ அந்த ஒரு கோவா கேங் மேலே அவர் வச்சிருந்த பாண்டிங், அது சௌந்தர்யா மேலேயாகட்டும் இல்லை ஜாக்லின் மேலேயாகட்டும், அவர் வச்சிருந்த பாசம் உண்மையான பாசமாக இருந்தது. எந்த இடத்துலையும் சரி அது நமக்கு வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாமல், இப்போ நம்மளோட தம்பி ஜெஃப்ரி இருக்கா இல்லையா, அக்காங்களையே கிள்றது அக்காவே உரசிட்டு இருக்கிறான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொறுக்கித்தனமான தம்பியாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல நண்பனாக நின்று இருக்காரு ரயான். அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள் கொடுத்தாகணும். இப்படி ஒரு ஃப்ரெண்டு நமக்கு இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கார். அந்த குவாலிட்டி எனக்கு ரயான் கிட்ட ரொம்ப பிடிக்கும். So Rayan, you played an amazing game and all the best for your future. So பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.